யா அல்லாஹ் இந்த மரணத்திலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துரு யா அல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஏழு விதமான மரணத்திலிருந்து பாதுகாப்பு கேட்குறது. ஏழு ஞாபகம் வச்சு நம்ம கேட்கணும்னா கேட்கலாம், இல்லை மொத்தமாகவே நம்ம என்ன செஞ்சிடலாம், ஏழு அந்த கேட்ட ஏழு விஷயத்துல இருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துரு யா அல்லாஹ் அப்படின்னு நம்ம கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இருப்போமா? சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இது இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரணத்துக்கு கேட்க சொன்ன விஷயம். இப்போ அடுத்தது மரணித்ததுக்கு பிறகு நம்மளுடைய மரணிச்சிடலாம் இல்லையா, மண் தின்னாத புனித சடலங்கள் இருக்கு. மண்ணை ஏத்துக்கிறது, கன்னத்துல கை வைக்க கூடாதுமா. மண் தின்னாத சடலங்கள், அதாவது நம்ம உடலை மண்ணு திங்காது. பத்து பேருடைய சடலங்கள் ஜனாசாவை மண்ணு திங்காது. புரியுற மாதிரி இருக்காமா? ஒன்னாவது நபிமார்களுடைய உடல் மண்ணு திங்க. இப்ப நம்ம வந்து எல்லா உடம்புமே எலும்பு கூடு மாதிரி ஆயிரும். அது எலும்பு கூடுனா ஒரே மாதிரி எலும்பு கூட இருக்காது, எலும்புகள்லாம் முறிஞ்செல்லாம் போயிடும். எல்லாம் பாதுகாக்கணும். ஆனா நபிமார்களுடைய உடலை மண்ணு என்ன செய்யாது, சாப்பிடாது. ரெண்டாவது சஹீதுகளுடைய ஜனாசா, சஹீதுகளுடைய ஜனாசா. மூணாவது அல்லாவின் வாதை பாதையில் போரிடுபவர், அதாவது போரிடுவன சஹீது. இப்ப அப்பத்தானே சஹீது இருந்தாங்க, நம்மளுக்கு இப்ப சஹீதே இல்லையே, ஒரு கணக்கு வரும் இல்லையா, நம்மளாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா அல்லாவின் பாதையில போரிடுவது சஹீது. இப்ப நம்ம நபுசோட போராடுறதே சஹீதான். தினந்தோறும் நம்ம நபுசோட போராடிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அதுவும் ஜிஹாதுடைய நன்மை தான் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப நம்ம அந்த எந்தெந்த கல்வியை நம்ம கற்று கட்ட இல்லாமல் இருக்கிறது, கற்றபடி வாழ்றது, இதெல்லாம் சதி சதியோட அந்தஸ்தை நம்மளுக்கு தரும் இன்ஷா அல்லாஹ். அப்போ அல்லாவின் பாதையில் போரிடுபவர்களுக்கு என்ன செய்யுது, அந்த உடலை மண்ணு தீண்டாது. அடுத்தது ஆலிம்கள். ஆலிம்கள்னா கற்றபடி நடப்பவர்கள், பிராக்கெட்ல நீங்க போட்டுக்கோங்க. ஆலிம்கள்னா கற்றுக்கொண்டவர்கள்னு அர்த்தம். ஆலிம்கள்ன்றாலே ஆலிம்கள் ஆலிமாக்கள், கற்றுக்கொண்டவர்கள். கற்றுக்கொண்டவர்கள் எப்படி நடக்கணும்? கற்றது போல நடக்கணும் இல்லையா? கற்றபடி ஒரு ஆலிம் நடந்துட்டா அல்லாஹ் அரிசில நெல் தருவான். இப்ப நீங்க அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளவு பேரும் ஆலிமாக்களா வர்றீங்க. ஆலிமாக்கள் மட்டும் கிடையாது, உலக கல்வியிலையும் வர்றீங்க. இந்த மார்க் உலக கல்வி அல்ஹம்துலில்லாஹ் தேவை, உலகத்துக்கு தேவை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்வி ரெண்டு வகை சொல்லவே இல்லை. ஆனா சொன்னாங்க கல்வி ரெண்டு வகை. ஒண்ணு என்ன சொன்னாங்க, என்ன கல்வி? க கல்வியை பயனுள்ள கல்வி, பயன் இல்லாத கல்வி. அதாவது கற்றபடி நடந்தாதான் அந்த கல்விக்கு மகிமை. நடக்காட்ட எந்த கல்வி, இப்போ டாக்டரா இருந்துக்கிட்டு எனக்கு ஊசி போட தெரியாதுண்டா யாராவது போவாங்களா? ஒரு இன்ஜினியராக இருக்காங்க, எனக்கு வீடு கட்ட தெரியாது, எனக்கு எந்த வேலையும் பார்க்க தெரியாது, நான் படிச்சிருக்கேன் அப்படின்னா நான் அவங்கள மதிப்பாங்களா யாராச்சும்? அப்போ நம்ம ஆலிம்களுக்குன்னு ஆலிமாக்களுக்குன்னு ஓதிட்டோம்.
முக்கியமா அந்த கல்வி தான் உங்களுக்கு முதல்ல அதிகமாக கொடுத்துருப்பாங்க. இப்போ கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஆலிமா கல்வியில நீங்க அல்ஹம்துலில்லாஹ் தேர்ச்சி அடைஞ்சு அதன்படி உங்க வாழ்க்கையை நீங்க சிறப்புப்படுத்திட்டா நாளைக்கு மறுமையில உங்களை அல்லாஹ் ஆலிமாக்களேன்னு கூப்பிடுவான். நம்மளை உங்க படிப்புகளை சொல்லி கூப்பிட மாட்டான். உங்களை படிப்புகளை சொல்லி கூப்பிட மாட்டான். பிகாம் படிச்சவங்களே, இன்ஜினியர் படிச்சவங்களே, டாக்டர்களே அப்படின்னு சொல்லி உலக கல்வியுடைய அட அடிது கொடுக்க மாட்டான், அடமொழி கொடுக்க மாட்டான். மார்க்க கல்வியில உள்ளதை தான் அல்லாஹ் சொல்லி கூப்பிடுவான் நம்மளை. அப்ப நம்ம கற்றபடி வாழக்கூடிய ஆலிம்களுடைய ஜனாசாவையும் தீண்டார். அடுத்தது முஅத்தீன். முஅத்தீன்டா பாங்கு சொல்லக்கூடியவர்கள், அவங்களையும் அவங்களுடைய ஜனாசாவையும் அவங்க அவங்க அவங்களும் வாழ்க்கையில வாங்க சொல்றவங்க அல்ஹம்துலில்லாஹ் அவங்கள அதட்டி பேசக்கூடாது. ஏன்னு கேட்டால் அவ்வளவு உயர்வான பதவி அது. நாளைக்கு மறுமையில கழுத்து நீண்டவர்களாக வருவாங்களாம் நல்லடியார் கூட்டத்துல கழு. ஏன்னா அவங்க நீட்டி சொல்றாங்க இல்லையா, லா இருட்டும் போது பாருங்களேன் எத்தனை லாம் வெளியேறும். நம்ம நீட்டும் போது இந்த மத்து அந்த மத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, கடாமத்துன்னா அது எந்த அளவுல நீட்டி சொல்லுவாங்க. அது நீட்டுறதுனால, அது வாங்க அப்படி சொல்றதுனால, ரம்மியமா சொல்றதுனால அந்த கழுத்து நீண்டவர்களாக வருவாங்க, அடையாளம். அப்படிப்பட்டவங்களுடைய சடலத்தையும் என்ன செய்யாது, மண்ணு தீண்டாது. அடுத்தது ஹாஃபில்கள். ஹாஃபில்கள் குரானை மனனம் செஞ்ச ஹாஃபில்கள். குரானை மனனம் செஞ்சவங்களுக்கு பேர் தானே ஹாஃபிலு. அந்த குரானை மனனம் செஞ்சிட்டோம், குரான் நம்ம உள்ளத்துல இருக்கு, அப்ப நம்ம எப்படி இருக்கணும், அந்தப்படி வாழக்கூடியவர்கள். அடுத்தது குழந்தை பெறும்போது இறக்கக்கூடிய பெண். குழந்தை பெறும்போது இறக்கக்கூடிய பெண். எட்டாவது சுன்னத்தின்படி வாழ்பவர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் ஒன்றுக்கு ஆயிரம் சுன்னத்துகளை ஹயாத்தாக்கியிருக்காங்க. ஆயிரம் சுன்னத்துகளை. நாம எத்தனை சுன்னத்தை ஹயாத்தாக்கியிருக்கோம்? ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்ப்போமா? சுன்னத்துனா தொழுகையில உள்ள முன் சுன்னத்து பின் சுன்னத்து மட்டும் கிடையாது. காலையில முழிச்சதுல இருந்து இரவு தூங்கு வரையும் ஆயிரம் சுன்னத்துக்கள் இருக்கு, ஆயிரம் துவாக்களும் இருக்கு. நம்ம எத்தனை துவா மனநம் வச்சிருக்கோம்? மனநம் வச்சிருக்கிறத நம்ம எப்படி வருஷப்படுத்தி இருக்கோம்? மன மனநம் இருக்கு, அதை நம்ம வருஷப்படுத்தி செஞ்சிருக்கோமா அப்படின்னு ஒரு கண நேரம் நம்மளையே நம்ம பரிசிச்சு பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம பாத்ரூம் போகிறோம், சப்பல் போட்டு போகணுங்கிறது சுன்னத்து. சப்பல் வாசல்ல கிடக்கு, எனக்கு அவசரமா இருக்கு, ஒரு சுன்னத்து போச்சு. இடது காலை வச்சு தான் போகணும். எந்த காலை வச்சா என்ன, என் காலு தானே, என் காலு தானே, ரெண்டு காலம் நான் எதை வச்சுனாலும் போவேன். அதில் ஒரு சுன்னத்து போச்சு. ஒரு சுன்னத்துக்கு பத்து நன்மை. பாத்ரூம் போயிட்டு வர்றதுக்கு பதினோரு சுன்னத்து இருக்கு. எத்தனை எவ்வளோ நன்மை வருது?
நூத்தி பத்து நன்மை கிடைக்கும். நம்ம போய் நம்ம சுய தேவையை முடிச்சுட்டு வர்றதுக்கு அல்லாஹ் கொடுக்குற கூலி, அந்த சுன்னத்துக்கு, அதுல உள்ள துவாவுக்கு. இன்னைக்கு நம்ம அதை நடைமுறைப்படுத்துறோமா? சுன்னத்தின்படி வாழ்பவர்கள். நம்ம அதிகமா போற இடம் அதுதானே, அதிகமா போற இடம் அதுதானே. அப்ப அதையாவது நம்ம ஃபாலோ பண்றோமா? ஒவ்வொன்றுலையும் சுன்னத்துகள் இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நம்ம லைட்டு போட்டிருக்கோம், ஃபேன் போட்டிருக்கோம். இப்போ இந்த வெளிச்சத்துக்கு லைட்டும் தேவையில்லை, இந்த காற்றுக்கு ஒரு ஒரு ஃபேனு போதும், இத்தனை போனும் ஃபேனு கூட தேவையில்லை. ஏன்னா அல்ஹம்துலில்லாஹ் நல்ல ஒரு தெளிவான இடத்த தான் நல்லா தந்திருக்கான். இப்போ இந்த போட்டிருக்கீங்க, இப்போ போடும்போது அந்த சுவிட்சை போடும்போது வலது கரத்துல இந்த பெரும்பாலான விரல் இதை தான் வைப்போம். இந்த விரல் என்ன விரல் போடுறோம் இல்லையா? போடையில ஒரு பிஸ்மில்லா சொல்றது எத்தனை பேர் செய்கிறோம்? சுன்னத்தின்படி வாழ்பவர்கள், கற்றபடி வாழ்பவர்கள், ஆலிமாக்கள், ஆலிமுங்கள். இப்ப இந்த விரல்ல பிஸ்மி சொல்லி போட்டுட்டோம்டா, இந்த லைட்டு இருக்கு, நம்மள வெளிச்சம் இருக்கிறது வரைக்கும், இந்த காத்து நம்ம மழை மேல படுறது வரைக்கும் அல்லாஹு தஆலா நம்மளுக்கு நன்மையின் கணக்கை தருவான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் இர்ரஹீம் சாதாரணது கிடையாது. அல்லாஹு தஆலா முதல் எழுத்து அதுதானே. அடுத்து அமர்த்த போகும்போது அதே விரலை வச்சு அமர்த்துறோம். அமர்த்தும் போது வலது கரத்திலேயே அமர்த்திட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த வெளிச்சத்தை தந்த அல்லாஹ், இந்த காத்தை தந்த அல்லாஹ்வுக்கு ஒரே ஒரு முறை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் மலக்கிட்ட சொல்லுவானா, என்னைய அடியான் புகழ்ந்துட்டானே. அல்லாஹ் நம்மளை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய வேலைகள் என்ன என்னம்மா? இப்ப நம்ம நல்ல மார்க் வாங்கினா எல்லாரும் பாராட்டுவாங்க, முதலீடு வந்துட்டா அது ஒரு தனி பெருமை, எல்லாம் இருக்கு இல்லையா? ஆனா அல்லாவும் ரசூலும் நம்மளை பார்த்து பிரியப்படணுமே. அதுக்கு நம்ம என்ன முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அது சுன்னத்து தான். அந்த சுன்னத்தின்படி வாழ்பவர்களுக்கு அல்லாஹு தாலா இது பூமியிலேயே என்ன சொல்லிடுவான்? கட்டளையிட்டுருவான், மண்ணு தின்னாத அப்படின்னு. அடுத்தது வெள்ளிக்கிழமையில் மரணிப்பவர்கள். வெள்ளிக்கிழமையில் மரணிப்பவர்கள் நல்லவர்களாகவும் இருக்கணும். இது பத்து பேரும் பத்து பேருடைய ஜனாசாவையும் மண் தின்னாது. பத்து சொல்லிட்டோமேம்மா. ஒன்பதாவது, பத்தாவது வெள்ளிக்கிழமை. ஒன்பதாவது அநியாயமாக கொலை செய்யப்படுபவர். இப்ப இதுக்கும் பாலஸ்தீனம் தான் உதாரணம். பாலஸ்தீனம் தானே உதாரணம். அங்கே போன முறையெல்லாம் நடக்கும்போது என்ன சொன்னாங்க? ஒரு ஜனாசா உடம்புல இருந்து கஸ்தூரி மணக்குது, எல்லாரும் பார்த்து கேட்டிருப்பீங்க இல்லையா, படிச்சிருப்பீங்க இல்லையா? நம்ம கண்ணால பார்க்கல, வரக்கூடிய செய்திகள் தான். அதில் சொல்றாங்க இல்லையா, ஒரு அந்த ஆஸ்பத்திரியே அந்த கஸ்தூரி மணத்துச்சு அப்படின்லாம் வாட்ஸ்அப்பில் வந்துச்சு இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட அநியாயமாக கொலை செய்யப்படுபவர்கள் அவர்களுடைய மன உடலையும் என்ன செய்யாது? மண்ணு தின்னாது. இந்த பத்து பேருடைய உடலையும் மண்ணு தின்னாது நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதையெல்லாம் புரிஞ்சு நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்களா? நினைச்சிட்டீங்கன்னா சொல்லுங்க, நம்ம பொம்மையை எடுத்து வச்சு சொல்லிடுவோம். மற்றதெல்லாம் விட்டுட்டு என்ன செய்யலாம்? இது இன்னும் கொஞ்சம் முன்னுரைகள் இருக்கு, சொல்லலாமா?
சரி, அடுத்தது அல்ஹம்துலில்லாஹ், இப்ப இது பத்து விஷயம் பார்த்துட்டோம்ல. அடுத்தது நம்மளுடைய ரூஹுகள் பற்றி. நம்மளுக்கு ரூஹு எல்லாம் கொடுத்துருக்கேன் இல்லையா? அல்லாஹ் அந்த ரூஹுகளை ஏழு வகையாக தந்திருக்கான். இப்ப இந்த ஏழு